Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கொடைக்கானல்ல இருக்கிற வீட்டை விற்கிறத பற்றி கங்கா பேசின உடனே காவேரிக்கு பயங்கரமாக கோபம் வந்து, அந்த வீட்டெல்லாம் விற்கவே முடியாது, அந்த வீடு அப்பா ஞாபகார்த்தமாக இருக்குது, நம்ம கொடைக்கானல் தான், நம்ம கொடைக்கானல்ல இருக்கிற வீட்டை விற்றுட்டா நமக்கும் அந்த ஊருக்கும் சம்பந்தமே இல்லாமல் போயிடும், அது மட்டும் இல்லை அப்பா ஞாபகமும் இல்லாமல் போயிடும், அதனால் அதை விற்கிறதுக்கு நான் ஒரு காலத்துக்கும் சம்மதிக்கவே மாட்டேன் அப்படின்னு ஒரே போடா போட்டுடுறாங்க. அங்கேருந்து கங்கா கிளம்பிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் ரூமில் உட்காந்துக்கிட்டு இருக்கும்பொழுது நம்ம காவேரி போய் நைஸாக வீட்டுக்கு போகிறத பற்றி, அதாவது தாத்தாவுக்கு நம்ம காவேரி ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்தாங்க இல்லையா, மறுபடியும் அங்கேயே வந்து இருக்கிறதுக்காக, அதுக்காக நம்ம காவேரி கொஞ்சம் கொஞ்சமாக பிட்டு போட்டு பார்க்குறாப்புல, நம்ம அங்கேயே போயிடுவோம், இங்கிறதுக்கு இங்கெல்லாம் நமக்கு வசதியாகவே இல்லை, இந்த கங்காலாம் திட்டிக்கிட்டே இருக்கா, நம்ம வீட்டுக்கே போயிடலாமே அப்படின்னு கூப்பிட்டு பார்க்குறாப்புல. ஆனால் விஜய் இருந்துக்கிட்டே இல்லை, எனக்கு இங்கே தான் கம்ஃபர்டபுளாக இருக்குது, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு மறுத்தர்றாப்புல. கடைசியாக என்ன, தன்னோட ஆயுதத்தை நம்ம காவேரி பயன்படுத்துகிறாங்களாம். அதாவது விஜய்க்கு ஒரு முத்தத்தை கொடுக்குறாப்புல நம்ம காவேரி. உடனே நம்ம விஜய் அப்பனா யோசிக்கலாமாட்டுக்கே இந்த ஒரு முத்தத்துக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதுக்கப்புறம் அங்கே யமுனாவையும் நம்ம நிவினையும் காமிக்கிறாங்க. யமுனா வாண்டடாகவே போய் நிவீன்கிட்ட ஏதோ ஏதோ பேசி பார்க்குது. ஆனால் நம்ம nivin தான் பேச்சே கொடுக்க மாட்டேங்கிறாப்புல. அங்கே வர்ற நிவினோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா, பேசாமல் இவளை டைவர்ஸ் பண்ணிடு, நான் ஒரு நல்ல வக்கீலாக பார்க்குறேன், இந்த பிடிக்காத கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு நீ ஏன் கஷ்டப்படுற, இவளை கழட்டி விட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு யமுனா ஒரு பக்கம் பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்குதுன்னு.